Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான முட்டையை வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் வேறு லெவல் டேஸ்ட்டாக தரக்கூடிய muttai masala தான் செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு வைக்க நேரம் இல்லை, நைட்டில் வந்து செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முட்டை இருந்துச்சுனாலே போதுங்க, 15 நிமிஷத்தில் சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
இப்போது நம்ம muttai masala செய்யறதுக்கு வந்து 7 முட்டை எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம இந்த மாதிரி அவிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா முட்டையை கழுவி சேர்த்திங்கன்னா ஓட்டையாக இருந்தால் கூட வந்து முட்டை வந்து அவ்வளோக்கு வெளியே வராது. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்துட்டு இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா முட்டையும் வந்து மஞ்சக்கருவை வெளியே எடுத்துட்டு வெள்ளைக்கருவை மட்டும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா முட்டையும் கட் பண்ணியாச்சு. மஞ்சக்கருவை வந்து அப்படியே வச்சுருங்க, வெள்ளைக்கருவை மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம muttai masala செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் வந்து சூடு ஆகட்டும். இப்போ சட்டி சூடாயிடுச்சு. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி 7 முட்டைக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 3/4 ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். 7 முட்டைக்கு வந்து நம்ம 2 கைப்பிடி வெங்காயம் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ முட்டை எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் நம்மளுக்கு அந்த மசாலா வந்து தொட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, பிசைஞ்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இந்த வெங்காயம் இதுதாங்க நம்மளுக்கு சாந்து. அதனால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கட்டு பூண்டை வந்து இடித்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம வந்து இன்றைக்கி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் அரைச்சி மட்டும் சேர்க்க வேண்டாம். இடித்து இல்லைன்னா அந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். 1 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா கொஞ்சம் கலராக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சேர்க்குறோம். அது வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கறி சுவையில் இருக்கணுங்கிறதுக்காக 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்க்குறோம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மிளகாய்த்தூள் மல்லித்தூளோடையோ விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு வதக்கிட்டு கொஞ்சம் மசாலாவாக இருக்கிறதுக்கோசரம், இந்த மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கோசரம் ஒரு 3/4 டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 3/4 டம்ளருங்கிறது ஒரு 200 மில்லி தண்ணி இருக்கிற மாதிரிக்கு நம்ம வந்து சேர்த்துருக்கோம். நீங்கள் எவ்வளோ முட்டை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். அந்த மசாலா பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வருது இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்க்க போகிறோம்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைக்கருவை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போவே நீங்கள் மஞ்சள் கருவு சேர்த்திங்கன்னா அந்த இதில் பெரட்டும் போது கரைஞ்சி போயிடும். இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து மஞ்சள் கருவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். குழம்பு வைக்க நேரம் இல்லைன்னா முட்டை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அது சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த முட்டையில் வந்து அந்த மசாலாலாம் வந்து இறங்கட்டும்.
இது வந்து ஒரு 3 நிமிஷம் போல் சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மஞ்சக்கருவை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்துச்சுன்னா போதும். ஆனால் பெரட்டி விடும்போது அடியிலேருந்து மேலே எடுத்து பெரட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக பெரட்டுனீங்கனாலே மஞ்சக்கருவுலேயும் அந்த மசாலா எல்லாமே வந்து ஒட்டிடும். இது வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மஞ்சக்கருவு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம நல்லா பொடியாக கட் பண்ண மல்லி இலையை சேர்த்துட்டு நம்ம ஒரு கிண்டு கிண்டுனதுக்கு அப்புறமா அடுப்பை அணைச்சிருங்க. சூப்பரான muttai masala ரெடி.
இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்குங்க. இதுவே போதும், ரொம்ப கிரேவியாலாம் வேண்டாம். இந்த அளவுக்கு எடுத்திங்கனாலே உங்களுக்கு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலே நல்லாவே வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சுவையான சுலபமான muttai masala ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் கொடுத்துருங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.